அரசு பொது சுகாதாரத்துறை இயக்குனரே, காலி பணியிடங்களை நிரப்பிடுக, நிரப்பிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய். தற்காலிக பணியாளர்களை கொண்டு தடுப்பூசி போடும் ஆணையை ரத்து செய், ரத்து செய். பொது சுகாதாரத்துறை இயக்குனரே, அத்துக்கூலி பணியாளர்களை கொண்டு மக்கள் உயிரோடு விளையாடும் இயக்குனரே, தற்காலிக பணியாளர் ரத்து செய். நாற்பது வருடமாக தடுப்பூசி பணியை சிறப்பாக செய்து வரும் கிராம சுகாதார செவிலியர் பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் நன்பதிவாக மாற்றும் போக்கை கைவிடுக, கைவிடுக. தமிழக அரசுகளில் உடனடியாக பணியமர்த்துக, பணியமர்த்துக. தமிழக அரசு, தமிழக அரசு கிராம சுகாதார செவிலியர்களின் துணை சுகாதார நிலையத்திற்கு வாடகை பிடித்தம் செய்வதை நிறுத்த வேண்டும், நிறுத்த வேண்டும்.
தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர் சங்கம், பகுதி சுகாதார செவிலியர்கள், கிராம சுகாதார செவிலியர்கள் கூட்டமைப்பு, பெண்கள் கூட்டமைப்பு. எங்களுடைய கோரிக்கைகள் என்னென்னா, நாற்பத்தி நாலு வருடங்கள் வந்து கிராம சுகாதார பணி வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். அந்த பகு சிறப்பான பணியில் வந்து இப்போ ஒரு மூணாயிரத்தி எட்நூறு காலி பணியிடங்கள் இருக்குது. அதை முதல்ல நிரப்பிடணும். அடுத்தது வந்து கொரோனா காலங்களில் நாங்கள் தான் வந்து பணி செஞ்சோம். அந்த பணியை வந்து தடுப்பூசி பணியை நாங்கள் செய்யலைன்னு சொல்லிட்டு சுகாதார அமைச்சர் அவர்கள் வந்து தெரிவிச்சிட்டாங்க. அதை வந்து அவர் திரும்ப பெறணும். அடுத்தது வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுக்கணும். புதிய பென்ஷன் திட்டத்தை எடுத்துட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுக்கணும். இந்த அப்புறம் வந்து பாலின பாகுபாடு இன்றி ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் அந்த கிரேடு ஒன் நிலையை வந்து நிலையை வ வழங்கிடணும். அதுக்கடுத்தது வந்து இந்த கோ இந்த பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கு. இது வந்து வெற்றி பெற செய்ய எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். பி பி தெய்வானை, மாவட்ட தலைவர், விழுப்புரம் மாவட்ட தலைவர்.